தோனிக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பா? சிஎஸ்கே அணி சோலி முடிந்தது. கர்மா சும்மா விடுமா? நடந்து கொண்டிருக்கும் IPL போட்டியில் சிஎஸ்கே அணி முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக வென்றது. பிறகு ஆர்சிபி அணிக்கு எதிராக படுதோல்வியடைந்தது. இதைத் தொடர்ந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருந்து தோல்வியடைந்தது. சிஎஸ்கே அணிக்கு இந்த முறை வீரர்களை வாங்கியதில் பெரிய அளவில் தவறு நடந்திருக்கிறது. மாறியிருக்கும் T 20 Cricket அணுகுமுறைக்கு ஏற்றவாறு அணி தேர்வு செய்யப்படவில்லை. இந்த அணியால் ஒருமுறை கூட இருநூறு ரன் எடுக்க முடியாது என ரசிகர்கள் கருதுகிறார்கள். அதே சமயத்தில் மற்ற அணிகள் சாதாரணமாக இருநூறு ரன்கள் எடுக்கிறார்கள். இன்னொரு பக்கத்தில் தோனி உடல் தகுதி இல்லாமல் சிஎஸ்கே அணியில் தொடர்வதற்கு சொந்த அணிகளின் ரசிகர்களே எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்திருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை விளையாடிய மூன்று போட்டிகளில் சிஎஸ்கே அணியின் பேட்டிங் மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாற்பத்தி மூன்று வயதான தோனி தற்போது பேட்டிங் வரிசையில் ஒன்பதாவது வீரராக ஆர்சிபிக்கு எதிராக களமிறங்கியதுதான் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதிரடியாக விளையாடினாலும் கடைசி இரண்டு ஓவரில் வந்து விளையாடினால் எந்த பயனும் இல்லை என்கின்ற விமர்சனம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் தோனியின் கால் முட்டி முன்பு இருந்ததற்கு தற்போது பரவாயில்லை. எனினும் தோனியால் தொடர்ந்து பத்து ஓவர் நின்று பேட்டிங் செய்து ரன் ஓட முடியாது. இதனால் தான் அவர் பேட்டிங் வரிசையில் கடைசியாக இறங்குவதாக சிஎஸ்கே பயிற்சியாளர் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் உடல் தகுதி நூறு சதவீதம் இல்லாத நிலையில் தோனிக்கு பதில் வேறொரு இளம் வீரர் விளையாட வாய்ப்பு தரலாமே என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். சிஎஸ்கே அணியை விட தோனி ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது என சிஎஸ்கே ரசிகர்கள் தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தோனி உடல் தகுதி குறித்து பேசிய பழைய வீடியோ ஒன்று தற்போது மீண்டும் வைரலாகி வருகிறது. அதில் ஷேவாக், சச்சின், கம்பீர் போன்ற வீரர்கள் அணியை விட்டு நீக்கப்பட்ட போது எதிர்ப்பு கிளம்பிய போது அப்போது பதிலளித்த தோனி, உடல் தகுதி என்பது மிகவும் முக்கியம். நூறு சதவிகிதம் உடல் தகுதியுடன் இருந்தால் மட்டுமே அணியில் விளையாட முடியும். எனக்கு நூறு சதவிகிதம் உடல் தகுதி இல்லை என்று எனக்கு தெரிந்தால் நான் நிச்சயம் அணியில் இருக்க மாட்டேன். எனக்கு பதில் வேறு ஒருவருக்கு வாய்ப்பு கொடுத்துவிட்டு நான் விலகி விடுவேன். காயம் இருப்பதை மறைத்து விளையாடுவதன் மூலம் அது அணிக்கு மட்டுமல்லாமல் அது ரசிகர்களையும் ஏமாற்றும் செயலாகும் என அப்போது பேசிய தோனி, மேலும் நான் ரசிகர்களை ஏமாற்ற விரும்பவில்லை. இதனால் என்னுடைய உடல் தகுதியில் சிக்கல் இருக்கிறது என தெரிந்து கொண்டால் நான் போட்டிகளிலிருந்து விலகிவிடுவேன் என்று தோனி கடந்த காலங்களில் ஷேவாக், சச்சின், கம்பீர் போன்ற வீரர்கள் அணியை விட்டு நீக்கப்பட்ட போது பேசிய தோனி அப்போது சொன்னது போல் இந்திய அணியில் இருந்து விலகிவிட்டார். ஆனால் சிஎஸ்கே அணியில் தொடர்ந்து விளையாடி வருவதுதான் தற்போது சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் தோனி செய்யும் சாதாரண ஸ்டம்பிங்கையும் அவர் எடுக்கும் சிங்கிள் இரண்டுகள் அனைத்தையும் இன்னமும் கூட மனுஷன் பார்ரா என்றெல்லாம் போலியாக புகழ்வதில் எந்த ஒரு பயனும் இல்லை. ஒளிபரப்பாளர்களின் இத்தகைய புகழ்ச்சி வலியுறுத்தல்களின் காரணம் வெறும் வணிகமே என்கிறார்கள் Cricket விமர்சகர்கள்.
உங்கள் தின சேவல்.